Hello, good morning. பாருங்கள், மணி 6. லேசாக மழை தூரி இருக்குது பாருங்கள். அதனால் வாச தெளிக்கிற வேலை மிச்சம். இப்போ லேசாக தூரிச்சுன்னா எனக்கு ஒரு சந்தோஷம். இங்கே யாரா வாச தெளிக்கிற வேலை இல்லையே. சூப்பர். உங்கள் ஊரில் மழையா? கமெண்டில் சொல்லுங்கள். காக்காய்க்கெல்லாம் நேரமே தூக்கம் தெளிஞ்சிருது பாருங்கள். சவுண்டு காக்கா, குருவி, கோழி பாரு சவுண்டு. பாருங்க, லேசாக தூரங்காட்டியே ஹாப்பி ஆயிடுச்சு. வாச தெளிக்கிற வேலைங்கிற ஒரு சந்தோஷம் பாருங்களேன். சோம்பேறித்தனம். சரி, நீ சமையல் வேலையை பார்க்க வேண்டியதான். பாரு, 6:40 ஆயிடுச்சு. 6 மணிக்கு அரிசி தண்ணிக்குள்ளே போட்டேன். பாருங்க, 40 நிமிஷம் ஊறியாச்சு, அரைச்சி வச்சாச்சு. துவரப்பருப்பு போட்டிருக்கிறேன். வாங்க டீ சாப்பிட்லாம். இன்றைக்கெலாம் ரொம்ப கம்மி தான் டீ. குடிக்க தோணல, இருந்தாலும் குடிக்கலாம். ஒரு மாதிரியே இருக்கிறதுக்காக கொஞ்சம் சூடாக குடிக்கிற மாதிரிங்க. குடிக்கக்கூடாதுன்னு நினச்சாலும். வாங்க டீ சாப்பிட்லாம். 7:10 ஆச்சு. டீ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிட்டு போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இந்த 10 நாளாக குடிச்சிக்கிறாங்க. காலையில் டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றியாச்சு, தயிர் இல்லாமல். பட்டரைக்கு டீ எடுத்தாச்சு. ஸ்நாக்ஸு. 7:10 ஆயிடுச்சு பாருங்களேன். ரெண்டாவது டீ. பருப்பு சாம்பார் வைக்கலாம். எல்லாம் காயெல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. பாரு, கேரட்டு, முள்ளங்கி, கத்திரிக்காய், தக்காளி பழம், பெரிய வெங்காயம், கேரட்டு எல்லாமே போட்டிருக்கிறேன். பெருங்காயம், வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டுக்கலாம். கட் பண்ணாமல் போட்டால் சூப்பராக இருக்குது. வரமிளகா, கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு நட பட்டறைக்கு போனால் நம்மளுக்கு ஒரு வாக்கிங்காக இருக்குன்னு போவேன். இல்லைன்னா ஃபோன் பண்ணால் கூட பசங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சரி, நாமளும் ஒரு நடந்துட்டு வந்த மாதிரி இருக்குங்கிறக்காக டீ எடுத்துகிட்டு போயிடுவேன். போயிட்டு வந்துட்டு சாம்பார் தாளிக்கிறேன் பாருங்களேன். போட்டாச்சு, காய் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கத்திரிக்காய் ஒன்று தான் போட்டிருக்கிறேன். உப்பு போட்டுக்கலாம், அப்போ சீக்கிரம் வேகும். சக்தி சாம்பார் பொடி சாம்பாரே வைக்க தெரியாதவங்க கூட இந்த சக்தி சாம்பார் தூள் போட்டாவே சூப்பராக இருக்குது சாம்பார். சரிங்களா? இப்படி 4 காய் அரிஞ்சு போட்டு சாம்பார் பொடி போட்டு அப்படியே பொரியலாட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்குது. வேகிட்டு அப்புறம் தான் பருப்பு ஊற்றுவேன். வேக வச்சு இதுலேயும் வரமிளகா போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். பீன்ஸ் கட் பண்ணியாச்சு, போட்டு வைக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். பீன்ஸ் கொஞ்சம் இதாக இருக்கும் முத்துன மாதிரி வேக வச்சு தாளிச்சிக்கலாம். வேகட்டும். மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இது தண்ணி இருக்க மாட்டோம், அதனால் காரம் உப்பெல்லாம் கொஞ்சம் பிடிச்சிக்க. பாதி வெந்துடுச்சு. பருப்பு ஊற்றி கொஞ்ச நேரம் வேக விடலாம். நீங்களும் சாம்பார் வைக்கிறது எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா அது மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வேகட்டும், புளி ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் கொதி. காய் வெந்துருச்சு. கொஞ்சம் புளி கரைசல் ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்சுட்டு நல்லா மணமாக இருக்குது. உங்களுக்கெல்லாம் தெரியாதுங்கிறக்காக நான் சொல்ல, உண்மையாலுமே மணமாக இருக்குது பாருங்க சாம்பார். ஏன்னா நான் வைக்கிற பக்குவம் கிடையாது. சக்தி சாம்பார் பொடி மொத்தத்தில் அந்த காய் ஐட்டத்துக்கு மணம் சூப்பராக இருக்குது. சூப்பர். சாம்பார் கொதி வரட்டும். சாம்பார் சூப்பராக கொதி வந்துருச்சு. அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பீன்ஸு வெந்துருச்சு, தாளிச்சிடலாம். பீன்ஸ் தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டுருக்கிறேன். கடுகு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா இருந்தால் சூப்பராக இருக்குது. பச்சை மிளகா இல்லை, அதனால் வர மிளகா போட்டுக்கலாம். சாம்பார் பொடி போட்டிருக்கறனால வர மிளகா கம்மியாக போட்டுருக்குறேன். உப்பு, இந்துப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வேகிட்டு உப்பு போட்டு வேக வைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் வெங்காயத்துக்குள்ளே போட்டால் சீக்கிரம் வெங்காயம் வணங்கும். சின்ன வெங்காயம் போட்டால் தான் சூப்பராக இருக்குது எந்த காய்க்குமே. அதனால் இதையே போட்டுக்கிறது. பெரிய வெங்காயம் இருக்குது, இருந்தாலும் டைம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். அது ரெடியாக பண்ணோன்னா பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு டக்குன்னு தாளிச்சு விட்ருவேன். பீன்ஸ் போட்டுக்கலாம். ரசம் தாளிச்சிடலாம். வேகிட்டு ரசம் கொதி வந்துருச்சு. சீரக மிளகெல்லாம் போட்டேன். பூண்டு அஞ்சாறு தட்டி போட்டுக்கலாம். பீன்ஸ் ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். Beans ready. Carrot சாப்பாடு தம்பி ரெண்டு பேர்த்துக்கு கலர்லான்ட்டு. கடுகு, கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு சாப்பிட மாட்டேங்கிறாங்க, கம்மியாக போட்டுக்கலாம். வெங்காயம் அதிகமாக சாப்பிட்றாங்க, ஆனால் அந்த கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு இந்துப்பு, கேரட் போட்டுக்கலாம். தயிர் சாதம் கலர்லாம் தயிர் இருக்குது. மாதுளம்பழம் உரித்து வச்சுருக்குறோம். இந்த இஞ்சி பூண்டு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இஞ்சி தட்டி போட்டிருக்கிறேன். பூண்டு அரைஞ்சிருக்கிறேன். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு சூப்பராக மணம் வருது. வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த உப்பு, உப்பு நிறைய போட்டால் தான் கொஞ்சம் சாப்பாடு கலர்றப்ப தெரிவிக்காது. பச்சை மிளகா இருந்தால் போட்டிருப்பேன், பச்சை மிளகா இல்லை. எங்கள் தம்பி தயிர் சாதத்தை எப்படி பாட்டிருக்கு வேறு கலர்றதை மேலே நின்றுட்டு இங்கே எங்கே நிற்கிறான்னு பாருங்க. டைல்ஸ் மேலே நின்று வாட்டிருக்கு. உனக்கு என்ன சாப்பாடு வேணும் தங்கத்துக்கு? ஆ வெங்காயம், அதுதான் கேட்டேன். உங்களுக்கு வெங்காயம் தான் வேணும். ஆ வாங்க அத்தை மாமா சாப்பிட்லாம். சாப்பிட்லாம் வாங்க, சாப்பிட்லாம். மாமா வாங்க சொல்லுங்க, அத்தை வாங்க. நீங்களாம் வரவே மாட்டேங்கிறீங்க எங்கள் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு. எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது, சாப்பிட்லாம் வாங்க சொல்லுதாங்க. நிறைய இருக்குது, சாப்பிட்லாம் வாங்க சொல்லுங்க. சாப்பிட்லாம் வாங்க. ஓகே சரி, பாய் சொல்லு மாமா கத்திக்கலாம். சரி ஓகே. பாருங்க கேக் போட்டாச்சு, சாப்பிட்லாம். வருஷக்குட்டிக்கு படப்படமாயிடுச்சு. அடியில் நெய் தடவி இந்தியா. சூப்பர். பாருங்க, ஏதோ ஒன்று செஞ்சு கொடுன்னு கேக் போட்டாச்சு. சுடுது சுடுது தங்க, சுடுது இருங்க.
கத்தி கத்தி
கத்தி கொடுங்க, கத்தி கொடுங்க. இந்த
சூப்பர்.
அங்கப்பா
வாங்க சாப்பிட்லாம். சூட்டாடு கொடுக்கக்கூடாது அபி, ஆறி கொடுக்கணும்.
பாருங்கள், மதியம் 12 மணிக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். பாருங்கள், வெய்ய வந்துச்சுன்னு பெட்ஷீட் போட்டால் எப்போ பெட்ஷீட் துவைச்சி காய போட்டாலும் அந்த அன்றைக்கி வெயிலே வராது. பாருங்கள், இன்றைக்கி காலையிலேருந்து மானம் கருக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் வெய்ய வந்ததுன்னு பெட்ஷீட் போட்டுவிட்டேன். நான் துவைக்கல, வாஷிங் மிஷினில் போட்டுவிட்டேன். பாருங்கள், எங்கள் துணி இது காய வைக்கிற தூக்கு பாருங்கள், கம்பி வேலி. தம்பி இது யூரின் மேட் போட்டுவிட்டு அப்படியே கிடக்குது வேறு. இன்றைக்கி என்ன வெயிலே காணோம். எப்போ நம்ம எது வேலை செஞ்சாலும் அதுக்கு எதிர்ப்பதமாக தான் நடக்குது பாருங்களேன். தினம் வெயில் அடிச்சுது, இன்றைக்கி வெயிலை காணோம் பாருங்களேன். பார்க்கலாம், கொஞ்சம் நேரம் கிடந்தால் உணர்ந்துக்குன்னு போட்டு வச்சுருக்கிறேன். யார் யார் வீட்டில் இது மாதிரி தூக்கில் போடுவீங்க இந்த கம்பி வேலியில்? இல்லை நான் தான் இப்படி போடுறேனான்னு பாருங்களேன். சீக்கிரம் காஞ்சிக்குங்கிறதுக்காக போட்டுறது, இல்லைன்னா உள்ளே போடலாம், அது காயாது. இருந்தாலும் வெயில் போட்டு எடுத்து வச்சா தான் நல்லாயிருக்கு. பெட்ஷீட்டெல்லாம் குட்டி தம்பி இதெல்லாம் பாருங்களேன். இது மூணாவது தடவை போட்டு விட்றேன். எது செய்கிறதே இல்லையே, துணி மட்டும் பஞ்சமே இல்லை பாருங்க. அது குட்டீஸ் எல்லாம் இருக்கிற பக்கம் துணியை அளவாத துணி அதிகமாக சேர்ந்துருது. இது மூணாவது டைம் போடுறேன் பாருங்களேன். கரண்டு போகாமல் இருந்தால் போது மானம் ஒரு விதமான கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க பாருங்களேன். விட்டு நீ சமையல் மதிய சாப்பாடு வேலையை ஆரம்பிக்கணும் பாரு. மதிய சாப்பாடு 1 மணிங்கிற போது விசில் வந்துடும் எங்கள் வீட்டில் எப்போவுமே. பாருங்க, எங்கள் சம்மந்தி வச்சுட்டாங்க இன்றைக்கி. நான் பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சிட்டு இருந்தேன். குழம்பு பாருங்க, வெங்காயம் போட்டு ஏதோ உருளைக்கிழங்கு குருமா பண்ணியிருக்கிறாங்க. மதிய சாப்பாடு ரெடி. தம்பி ரெண்டு பேரும் இப்போ 3 மணிக்கு தான் எந்திரிச்சாங்க. பாருங்கள், வெங்காய தோசை வேணும்னு ஊற்றிட்டுருக்கிறேன். நாட்டுக்கோழி முட்டை ஊற்றிருக்கிறேன் மேலே. அந்த தோசையை ஆனியன் போட்டதுனால எடுத்துகிட்டு போயிடுச்சு தம்பி. முட்டை தோசை. இது நாட்டுக்கோழி முட்டை எங்களுதே இருக்கிறதுனால தம்பி ரெண்டு பேரும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கேரட் போட்டிருக்கிறேன். வித்தியாசமாக செஞ்சால் சாப்பிட்றாங்க, ஒரே மாதிரி இருந்தால் பிடிக்கிறதே இல்லை. இந்த கேரட்டு பார்த்து இந்த கலரை பார்த்து தம்பி சின்ன தம்பி சாப்பிட்டுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த தோசை எனக்கு பொடி தோசை அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த சிக்கன் பொடி போடுறதுனால நான் பொடி தோசைன்னு சொல்கிறேன். எங்கே பொடி தோசைன்னு திட்டிடாதீங்க. சிக்கன் பொடி, கொஞ்சம் மட்டன் பொடி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. இது நமக்கு பொடி தோசை. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
பொடி தோசை ரெடி. தம்பி பாருங்க ஐஸ்கிரீம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு ஐஸே ஆகலை பாருங்க. இப்போ போய் வாங்கியார் சொல்லி சாப்பிட்டாச்சு. தம்பி வேறாரு வேறு. ஏய் சூப்பர், எப்படி இருக்கு சொல்லுங்க? சில்லுன்னு இருக்கு. ஏய் இது என்னது, மாடு தவிடு சாப்பிட்டுருச்சா?
ஏன் சாமி தனியாக எடுக்கிற? அது ஐயோ ஒழுகுதே.
தம்பு இங்க பாருங்க.
அங்குவாரு.
வாங்க சாப்பிடலாம். என்னது பயந்துருவாங்க அத்தை மாமாவும். சூப்பர். சரி சாப்பிடுங்க. 5:30ங்கும் போது சர்வீஸ்க்கு பட்டறைக்கு டீ எடுத்துட்டு கிளம்பிட்டோம். தம்பி நில்லுங்க, ஒரே நிமிஷம் வந்துடுறேன். தனியாம்மா நில்லுங்க. பாருங்க என்ன ஸ்பீடு போகிறாங்க. வருஷமா இங்கே பாருங்க. பாய் கரெக்டாக கண்டுபிடிச்சிச்சு. இல்லை என்ன சொல்லுவீங்க நீங்கள்? என்ன சொல்லுவீங்க? இது தனியாம்மா தம்பி என்னமோ சொல்லுது. அச்சுமா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க. வாங்க சாப்பிடலாம், டீ சாப்பிடலாம். தனியாம்மா வாங்க டீ ஓகே. டீ எடுத்துட்டு கிளம்பியாச்சு. கூப்பிட்டா கிளம்பிடுறாங்க. டீ சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
அங்கே போகக்கூடாது சாமி. ஐயா அது வேண்டாம், பாபாண்ணு
வேறு இங்கே வந்து டீ கேட்குறான் சின்ன தம்பி.
வேண்டாம்.
ஆஹா டீ வேண்டாம் தம்பி,
வேண்டாம் வேண்டாம்
எனக்கு டீ வேணும், வருஷக்குட்டிக்கு வேண்டாம். ரெண்டும் எப்படி பார்க்குறானுங்க பாரு. ஐயோ டீன்னா கேட்டுக்க.
ஆறு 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 ஆறு.
பாருங்க டீ கொண்டாந்து கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் விளையாட விட்டுறது. காலையிலேருந்து வீட்லேயே இருக்கிறதுக்கு போர் அடிக்கி ஒரு அரை மணி நேரமாக விளையாட்டு ரெண்டு பேர்த்துக்கு. மாட்டு கண்ணுக்குட்டி அத்துக்கிட்டா ஒரு ஹாப்பியாக ஓடுது. அப்படி ரெண்டு பேர்த்துக்கு ஒரே சந்தோஷம். சின்ன தம்பிக்கு எப்படா வெளியில் வந்து விளையாடலான்னு ஆயிருது. என்ன அங்கே வரீங்க? பாரு காப்பாத்துங்க. இங்கே வாங்க, திரும்புங்க, திரும்பிக்குங்க தாங்க. பப்பி மேலே விழுந்துடாதீங்க. சின்ன தம்பிக்கு தான் சந்தோஷம். வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. பெரிய தம்பினா போர் அடிக்குது, உடனே போர் அடிக்குது, மூச்சு வாங்குது.
ஒரு அரை மணி நேரம் 6:30 வரைக்கும் விளையாட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். நைட் டிஃபனுக்கு சிக்கன் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மதியம் சொன்னேன் டைம் இல்லைன்ட்டு இப்போ தான் செய்கிறோம். பாருங்க, லெக் பீஸ் ரெண்டு எடுத்து போட்டு சூப்பராக இருக்குது. பக்கம் சிக்கன் வறுவலுக்கு சிக்கன் பிரியாணி தாளிச்சு விட்டாச்சு. சூப்பர். என்னதான் மீன் மேக்கர் வறுத்தாலும் நம்மளுக்கெல்லாம் சாப்பிட்லேன்னு அதை நினச்சிட்டா சாப்பிட்றோன்னு. பாரு, சிக்கன் வறுவல் பிரியாணி கொஞ்சம் வறுவல் மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்குது. பிரியாணி கொதி வந்துடுச்சு. புதினா தழை போட்டுக்கலாம். சிக்கன் வறுவல் ஆகிட்டுருக்கு. நான் தோசை ஊற்றணும், தேங்காய் சட்னி அரைக்கணும். வாங்க, சிக்கன் பிரியாணி ரெடி. சிக்கன் பிரியாணி சூப்பராக இருக்குது பாருங்க. சாப்பிடணும் போல் தோணுது பாருங்க, சூப்பராக இருக்குது. சிக்கன் பிரியாணி சாப்பிட்டாச்சு. 7 அப்பே குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். 7 அப் எப்போவுமே மட்டன் சிக்கன் சாப்பிட்டா 7 அப் சாப்பிட்டுக்குவேன். வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். இன்றைக்கு நாள் முடிஞ்சுது. இன்னைக்கு ஃபுல்லாக என்னோடய வேலை இவ்வளவு தான். வாங்க ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். லாங் வீடியோ போட்டிருக்கிறேன், டெய்லி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது திட்டுற மாதிரி இருந்தால் கமெண்டில் திட்டிடுங்க. ஓகே, பாய்.